Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில டிராவிடியன் சிண்டிகேட் இயக்கத்தின் ஃபவுண்டரும் அரசியல் விமர்சகருமான periyar saravanan இருந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிக்கு நேரடியாக பங்கேற்பதற்காக பிரதமர் narendra modi அவர்களை udhayanidhi stalin போய் அழைப்பு விடுத்திருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாம சோனியா காந்தி அவர்களையும் ராகுல் காந்தி அவர்களையும் மரியாதை நிமித்தமாக சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு. ஒருவேளை பிரதமர் மட்டும் சந்திச்சுட்டு வந்தா திமுக வந்து பிஜேபியோட இணக்கமா போகுது அப்படின்னு விமர்சனத்தை தவிர்ப்பதற்காகவா, இல்ல அது மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறதுக்காகவா? ஏன்னா சமீப காலத்துல udhayanidhi stalin ஐ ஒரு துணை முதல்வர் ரேஞ்சுக்கு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டாலின் அவர்களுடைய விசிபிலிட்டியும் கம்மியாகுது. இதன் பின்னணியில என்ன இருக்கு தோழர்? நீங்க இதை குறிச்சு என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அது எப்படி இதை நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப திமுக எதிர்ப்பாளர்கள்னு ஒரு செக்டார் ஒரு வளர்ந்துகிட்டு வருது. அது திமுக கவனம் செலுத்துதா செலுத்தலையா அப்படின்னு எனக்கு தெரியல.
ஆமா.
ஒரு தமிழ் தேசிய பார்வையிலையும் தலித்திய கோட்பாட்டின் அடிப்படையிலையும் திராவிடத்துக்கு எதிரான ஒரு மனநிலையை இந்த மக்கள் மத்தியில வளர்த்துக்கிட்டு வராங்க. இந்த ஆபத்தை யாரும் புரிஞ்சிக்கல. அப்ப அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நுட்பமாக ஒரு பிரச்சாரத்தை கட்டமைக்கிறாங்க. இந்த கட்டமைக்கிறது பிஜேபி. பிஜேபி தான் இந்த பிரச்சாரத்தை கட்டமைக்குது. அதை இந்த இருவரும் மக்களிடம் கொண்டு சேர்க்கிறார்கள். என்னென்னு கொண்டு போய் சேர்க்கிறாங்க?
ம்.
திராவிட மாடல்னு நீங்க சொல்றீங்க, மத்திய அரசை எதிர்க்கிறீங்க, இந்துத்துவ எதிர்க்கிறீங்க, அப்புறம் தமிழ்நாட்டுக்கு மோடி வந்து அவர் அவரை ஏன் வரவேற்க போறீங்க, அவர் மேடையில ஏன் நீங்க இருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சு ஒரு பாமர மக்களிடம் ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு இயக்கமாக இதை மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஒரு மக்களிடையே ஒரு அவநம்பிக்கையை விதைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா, இன்னைக்கு ஆளுங்கட்சியினருக்கு இருக்கு. அவர்கள் அதை செய்ய தவறுறாங்க. சரி, நம்ம வந்து நமக்கு விருப்பு வெறுப்பு காய்த்தல் உவத்தல் இல்லாம நம்ம பேசணும் அப்படின்னா ஒரு புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்குது.
ம்.
ஜனாதிபதி வந்தா இது மாதிரி ஒரு புரோட்டோகால், பிரதமர் வந்தா இது மாதிரி ஒரு புரோட்டோகால். இந்த புரோட்டோகாலின் அடிப்படையில தான் அவங்க சந்திக்கிறாங்க. அதே மாதிரி அந்த கெலோன்ற ஒரு சர்வதேச விளையாட்டு போட்டி சென்னையில நடைபெறுது. அதற்கு வந்து அழைப்புதல் கொடுப்பதுன்றது ஒரு மரபு அது. ஏன்னா உலக அளவுல இருந்து கலந்துக்கிறப்ப வந்து ஒரு பிரதமர் இருக்கணும் அப்படின்னு வந்து ஆளுங்கட்சி எதிர்பார்க்கறதுன்றது ஒரு ஒரு புரோட்டோகால். அதெல்லாம் அதற்கு ஒரு நேரடியா போய் ஒரு அழைப்புதலை கொடுத்து வரவேற்கிறதுன்றது வந்து ஒன்றும் தீண்டத்தகாத செயல் அல்ல, அது தவிர்க்க கூடாத செயலும் அல்ல. அதுக்கும் கொள்கைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஏன்னா கட்சி என்பது வேறு, ஆட்சி நிர்வாகம் என்பது வேறு.
அரசியல் என்பது வேறு, அரசு என்பது வேறு. இதையெல்லாம் பிரித்து பார்க்க தெரிய தெரியணும். அதை இதெல்லாம் விளக்கம் சொல்ல வேண்டியவர்கள். இப்போ ஒரு காலத்துல இதெல்லாம் வந்து ரொம்ப இந்த பிரச்சாரங்கள் மேலோங்கி இருந்தது. அன்னைக்கு இருக்கக்கூடிய எங்களோட ஆசான்கள், திராவிட இயக்க தலைவர்கள், செயற்பாட்டாளர்கள், அவர்கள் ஆட்சி என்றால் என்ன, அரசு என்றால் என்ன, அரசாங்கம் என்றால் என்ன, கட்சி என்றால் என்ன, அரசு என்றால் என்ன, இதெல்லாம் ரொம்ப நுட்பமாக மக்களுக்கு புரிய வைப்பார்கள். இன்னைக்கு நமக்கு கெடு வாய்ப்பாக என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, திமுக விளக்கி சொல்ல வேண்டிய விஷயத்துலலாம் நாம விளக்கி சொல்லிக்கிட்டு உட்கார்ந்திருக்க வேண்டியதா இருக்கு. அது இங்க பிரதமர் வந்தாலோ, ஜனாதிபதி வந்தாலோ, அல்லது வந்து ஒரு பெரிய ஒரு சர்வதேச ஒரு போட்டி நடைபெறும் போது ஒரு பிரதமரை அழைப்பது என்பதோ, இதெல்லாம் மரபு சார்ந்த, அரசு மரபு சார்ந்த ஒரு நிகழ்வுகள். இதை போய் நீங்க அரசியலா வந்து மாத்தி மக்கள்கிட்ட வந்து ஒரு அவநம்பிக்கையை விதைக்கிறாங்க அப்படின்னா, அது உடனடியாக விளக்கம் சொல்வது மட்டுமல்லாமல் இப்படியான தவறான செய்திகளை பரப்புபவர்களை கண்டிக்கவும் ஒரு அரசு தயாரா இருக்கணும்.
ம்.
என்ன காரணத்தினாலேயோ அரசு அது செய்ய தவறுகிறது.
தோழர், இப்போ ஆஹ், ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம்.
ம்.
ஒண்ணு வந்து தமிழ்நாட்டுல சென்னையில வட மா தென் மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு வெள்ளம், வரலாறு காணாத வெள்ளம் வந்துச்சு. குஜராத்ல ஒரு சாதாரண, அதுவும் வெள்ளம் தான், ஒரு இயற்கை பேரிடர் தான். உடனே குஜராத்துக்கு பிரதமர் மோடி போறாரு. அன்னைக்கு சாயங்காலமே ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் நிவாரண நிதி அனௌன்ஸ் பண்றாங்க. இப்ப திருச்சிக்கு பிரதமர் வராரு. இப்ப அடுத்த வாரத்துல திருப்பி ஈரோட்டுக்கு வேற வரப்போறதாக செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த தூத்துக்குடி பத்தியோ இல்ல சென்னையில நடந்த வெள்ளத்தை பத்தியோ எந்த ஒரு டிஸ்கஷனும் இல்ல. இன்னும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நானூறு ஐநூறு கோடியை தாண்டி வேற எந்த நிவாரண நிதியும் வரல. இது ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் ஆஹ் சேலத்துல இரண்டு விவசாயிகள், தலித் விவசாயிகள், அவங்களுடைய சாதி பெயரை குறிப்பிட்டு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புது. இது வந்து தமிழ்நாடு சார்ந்த பிரச்சனை. இது வந்து ஒரு திமுக அரசு சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது இல்ல. தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை, மான பிரச்சனைன்னு சொல்லலாம். சோ இந்த விஷயத்துல திமுக எந்த அளவுக்கு உரிமையோட போராடிச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி. அது அவங்க ஆட்சியில இருக்கிறாங்க, ஒரு லிமிட்டை தாண்டி போக முடியாதுன்னு ஒண்ணு இருக்கு. பட் அதிமுகவா இருக்கட்டும், இப்போ ஆஹ் நடுநிலை ஊடகவியலாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய மணி, ச- சவுக்கு சங்கர் போன்றவர்கள்லாம் திமுக அரசு இதுல எப்படியாவது சிக்க வச்சு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருன்ற நோக்கத்திலேயே பேசுறதை பார்க்க முடியுது. எடுத்துக்காட்டுக்கு இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை வச்சு சமூக வலைதளங்கள் வரக்கூடிய விஷயங்கள். இதுல திராவிட இயக்கங்கள் ஒரு கல நிலைப்பாடு சரியான முறையில எடுக்கலையா, பிரச்சாரத்துல ஈடுபடலையா, மக்கள் மத்தியில ஒரு புரட்சியை ஏற்படுத்துற அளவுக்கு பண்ணலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு தோழர்.
முதல்ல திருச்சிக்கு வரக்கூடிய பிரதமர் இங்க இருந்து ஒரு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தான் தூத்துக்குடி.
தூத்துக்குடியை போய் அவர் பார்த்திருக்கலாம். ஏன்னா அவர் அதை தான் பேசுறாரு. பிரதமர் பேசுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழக மக்களின் துயரங்களில் நான் உடனிருப்பேன்னு பேசுறாரு. அன்னைக்கு அந்த பாரதிதாசன் விழாவில பேசுனதோட பொருள் அப்படிதான். அப்படி இருக்கிறவரு ஏன் தூத்துக்குடியில போய் கலந்துக்கல? குறைஞ்சபட்சம் அந்த மக்களோட உடன் இருந்திருக்கணுமே, அந்த மக்கள்கிட்ட வந்து நீங்க துக்கம் விசாரிச்சிருக்கணுமே. ஒரு ஐம்பது அறுபது பேர் அதுல புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்கிறார்களே, ஆயிரக்கணக்கான மனிதர்கள் வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க, வீடை இழந்திருக்காங்க, சொத்தை இழந்திருக்காங்க, தன்னோட காரை இழந்திருக்கிறார்கள், வீட்டில் இருக்கக்கூடிய உடைமைகள் எல்லாமே வந்து வீணா போச்சு. மறுபடியும் அந்த வாழ்க்கையை மீட்டுருவாக்கம் செய்வதற்கு அவங்களுக்கு ஆறு மாதத்திலிருந்து ஓர் ஆண்டுகள் அவங்க வந்து கடுமையா உழைத்தாதான் அவங்க இழந்ததை மறுபடியும் மீட்டுருவாக்கம் பண்ண முடியும். சில பேரோட வாழ்க்கை மறுபடியும் மீட்டுருவாக்கம் பண்ண முடியாமலேயே கூட போகலாம். அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல உங்களோட துக்கத்தில் நான் உடனிருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரதமர் ஏன் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய தூத்துக்குடிக்கோ அல்லது திருநெல்வேலிக்கோ தென்காசிக்கோ ஏன் போகல? அப்ப இவர் பேசுவது ஒன்று, செய்வது ஒன்றாக இருக்கிறது. இதெல்லாம் நாடகம், நடிப்பு. ஆஹ் கலோக்கியலா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வெறும் வாயில வடை சுடுற வேலை இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப பிரதம பிரமாதமா நம்ம மோடி அவர்கள் செய்கிறாரு. அடுத்தது நானூறு நானூத்தி ஐம்பது நானூறு கோடியோ ஐநூறு கோடியோ முதல் கட்ட நிதி கொடுத்தாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இந்த சென்னை பெருவெள்ளத்திற்கோ அல்லது தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலியில ஏற்பட்ட வெள்ள சேதத்திற்கோ ஒரு பத்து பைசா கூட நிதி வழங்கப்படவில்லை. ஆண்டுதோறும் வழங்கக்கூடிய பேரிடர் நிதி அப்படின்னு ஒரு நிதி இருக்குது. எழுபது சதவீதத்தை மத்திய அரசு கொடுக்கும், முப்பது சதவீதத்தை மாநில அரசு ஈடுகட்டி அதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏறக்குறைய ஒரு ஆயிரம் கோடி ரூபாயை வருடா வருடம் விடுவிக்கும். அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்க அத்தனை மாநிலங்களுக்கும் விடுவிக்கும். ஆனா இந்த பேரிடருக்கு பத்து பைசா கூட அது கொடுக்கல. அது வருடாந்திர ஒரு புரோட்டோகால், வருடாந்திர நிதி அது. அது இந்த வெள்ள பாதிப்புக்காக வழங்கப்படவில்லை. வெள்ள நிவாரண நிதி கிடையாது. அவர்கள் கொடுத்தது வெறும் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தான். அந்த நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தமிழக அரசு கேட்டு கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில வழங்கப்பட்ட வெள்ள நிவாரண நிதி கிடையாது. அது வருடா வருடம் மாநில அரசுக்கு சேர வேண்டிய தொகை, அது உரிமை தொகை. இந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். நேத்து கூட நம்மளோட நிதியமைச்சர் என்ன பேசுறாரு? நாங்க ஒரு ரூபாய் கொடுத்தோம்னா முப்பத்தி மூணு பைசா தான் எங்களுக்கு திருப்பி தரீங்க. ஆனா அதே ஒரு ரூபாய் கொடுக்கக்கூடிய பிற மாநிலங்களுக்கு ரெண்டே முக்கால் ரூபா, ரெண்டு ரூபா எண்பது காசு வரையிலும் நீங்க திருப்பி செலுத்துறீ தரீங்க. ஒரு லட்சம் கோடி ரூபாய் கொடுத்தா ரெண்டரை லட்சம், ரெண்டே முக்கால் லட்சம் கோடி ரூபாயை நீங்க மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்குறீங்க. ஆனா எங்களுக்கு வெறும் முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் மட்டும்தான் எங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு ரொம்ப புள்ளி விவரத்தோட கொடுத்துருக்கிறாரு. இது வரையிலுமே வந்து தமிழகத்திலிருந்து ஈட்டிய நிதின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு இருபது லட்சம் கோடி ரூபாய் போல தமிழ்நாட்டுல மட்டுமே வரி வருவாய் ஈட்டிருக்குது ஜிஎஸ்டி மூலியமாக மத்திய அரசு. ஆனா தமிழகத்திற்கு வரக்கூடிய பங்கு வந்திருக்குதா அப்படின்னா வரல. புரியுதுங்களா?
ம்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கிளாம்பாக்கம் கொத்தவால் சாவடி எங்க இருந்தது அப்படின்னா பாரிஸ்ல இருந்துச்சு, பூக்கடையில இருந்தது, எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
அங்க ஒரு பெரிய ஒரு நெருக்கடி, இட நெருக்கடி ஏற்படுது. அப்பதான் எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்றாரு, அதை கொண்டு போய் கோயம்பேட்டில் மாத்துறாரு. அங்க இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தையும் மாத்துறாரு, அங்க இருக்கக்கூடிய கொத்தவால் சாவடி பெரிய ஒரு மார்க்கெட்டையும் மாத்துறாரு. ஆசியாவிலேயே மிகப்பெரிய பேருந்து நிலையமாகவும் ஆஹ் காய்கறி மா சந்தையாகவும் அந்த இது இன்னைக்கு திகழுது. இன்னைக்கு அங்கேயும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் போது அதை என்ன பண்றாங்க, அதை கிளாம்பாக்கத்துக்கு மாத்துறாங்க. அப்ப கொத்தவால் சாவடியில இருந்து கோயம்பேடு மாத்தும் போது அதே இங்க இருக்கக்கூடிய கட்சிகளிடமிருந்து இந்த எதிர்ப்பு வந்துச்சு. என்னென்ன எதிர்ப்பு வந்துச்சு? எங்க வாழ்வாதாரம் பாதிக்குது, இங்க இருந்து நாங்க அவ்வளவு தூரம் போய் வியாபாரம் பண்ண முடியுமான்னு. ஆனா அங்க கொத்தவால் சாவடின்னு சொல்லக்கூடிய பாரிஸ்ல இருந்தக்கூடிய அந்த பேருந்து நிலையத்திலிருந்து அங்க இருக்கக்கூடிய மார்க்கெட்ல இருந்து எல்லாமே புறநகருக்கு மாறும்போது இதை விட அதிகமா தான் அங்க வணிகம் ஏற்- நடந்தது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது.
அப்ப அன்னைக்கும் அந்த விமர்சனம் இருந்தது, இன்னைக்கும் அந்த விமர்சனம் இருக்குது. கிளாம்பாக்கத்துக்கு பேருந்து நிலையத்தை மாத்தும் போது அந்த இன்னைக்கும் அந்த விமர்சனங்கள் இருக்கதான் செய்யுது. இதெல்லாம் வந்து அரசியல் அறிவற்றவர்கள், அரசியல் புரிதலற்றவர்கள் இட நெருக்கடிக்காக நகரத்தை விரிவாக்கம் செய்வது என்பதும், நகர மையத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தொழில் கேந்திரங்களை கொண்டு போய் ஊருக்கு வெளியிலே வைப்பது என்பதும் ஒரு இயல்பான ஒரு நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுக்கு பேர் தான் வந்து ஆஹ் என்ன சொல்லுவாங்க, ஒரு மாதிரி நகர விரிவாக்கம், நகர மேலாண்மை, இது இதுக்கு பேர்லாம் நகர மேலாண்மை அப்படின்னு வருது.
ம்.
அப்ப இந்த புரிதல் அவங்களுக்கு இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து நீங்க எப்படி இதை புரிஞ்சுக்கணும்? ஒண்ணும் இல்லை. இன்னொன்னு ஒண்ணு கேட்டீங்க நீங்க, இந்த இடி தொடர்பாகவும் கேட்டீங்க. இடியில வந்து அந்த குணசேகரன்றவர் வந்து சேலம் மாவட்டத்து கிழக்கு மாவட்ட செயலாளர் இருக்கிற குணசேகரனுக்கு வந்து அவர் மேல வந்து ரெண்டு கொலை வழக்கும் மூணு எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி வழக்கும் இருக்குது.
ம்.
அவர் தொடர் குற்றங்கள்ல ஈடுபடக்கூடிய ஒரு நபரா இருக்கக்கூடிய லோக்கல்ல புரோக்கர் அவரு. அவர் கடந்த இருபது ஆண்டுகளாக எந்த வேலைக்கும் போனதில்லை, அவர் உழைச்சதே கிடையாது. அவங்க குடும்பமே அதே மாதிரி குடும்பம் தான்.
ம்.
அடாவடியாக அடுத்தவர்களிடமிருந்து நிலங்களை அபகரிப்பதும் போலி பத்திரம் போடுறதும் தான் அவரோட வேலையே. இப்படியே பதினேழு ஏக்கர் அந்த பகுதியில் வாங்கியிருக்கிறார். அப்ப இதுல வந்து இடி தலையிடுது அப்படின்னா, இடின்றது வந்து உலக அளவுல நடக்கக்கூடிய மணி லாண்டரிங் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சட்டவிரோத பண பரிமாற்றங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை தடுப்பதற்காக உலகமே கூடி
ம்.
உலக நாடுகள்லாம் கூடி ஒரு இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் இப்படி ஒரு சட்டம் வேணும் அப்படின்னு கொண்டு வந்து கொண்டு வந்த ஒரு சட்டம் அது. அது இந்திய அரசியல் அமைப்புல உச்சபட்ச அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு அது. அது ஒரு பொறுக்கியாக, ஒரு ரவுடியாக, ஒரு லோக்கல்ல சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு குணசேகரன் சொல்லி அது வந்து இடி வந்து அந்த ரெண்டு பேர் கிருஷ்ணன், ஆஹ் கந்தசாமி சம்திங், அவரு கண்ணையன், கிருஷ்ணன் கண்ணையன் ரெண்டு பேருமே ஒரு எண்பது வயதை கடந்த முதியவர்கள்.
சரி. <unintelligible>
அவங்கள நிலத்தை வந்து ஈடியை வச்சு பறிக்கிறாங்கன்னு சொல்றது யாரு? இவர்கள் மூலியமாக, குணசேகரன் மூலியமாக. அவர் பிஜேபியில கிழக்கு மாவட்ட செயலாளர் இருக்காரு. இவர் மூலியமா வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அந்த நிலத்தை அபகரிப்பதற்காக பண்றாங்கன்றதே வந்து இது ஒரு தவறான ஒரு பிரச்சாரம் அது. ஆனா உண்மையில அங்க நடக்கிறது வேற. அந்த பகுதியை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இயற்கை சூழ்ந்த மலைகள், மலை அடிவாரத்துல நேச்சர் ஹார்வெஸ்டிங், அங்க வந்து பாக்குலாம் விளையக்கூடிய ஒரு நல்ல செழுமையான மண் வளம் மிக்க ஒரு பகுதி அது. அப்ப அந்த பகுதியில யாரோ ஆசைப்பட்டிருக்கிறாங்க, ஒரு நூறு ஏக்கரோ ஐம்பது ஏக்கரோ ஐநூறு ஏக்கரோ அங்க வாங்குவதற்கு ஆசைப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
அதற்கு யார் உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையோ அல்லது நிர்மலா சீதாராமனோ இடியை வைத்து அங்க இருக்கக்கூடிய நிலங்களை வாங்குவதற்கு, மிரட்டி வாங்குவதற்கு ஒரு புரோக்கராக லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒருத்தனை நியமிச்சிருக்காங்கன்னா அவர் தான் அந்த குணசேகரன்.
ம்.
அப்ப யாரோ ஒரு பெரும் தனவான், ஒரு பெரிய பணக்காரர் அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு பல்கா ஒரு நூறு ஏக்கரோ ஐம்பது ஏக்கரோ ஐநூறு ஏக்கரோ வாங்குவதற்கு திட்டமிட்டு இப்படி அங்க இருக்கக்கூடிய குடியானவர்களிடமெல்லாம் விவசாயிகளிடமெல்லாம் மிரட்டி நிலங்களை வாங்குறதற்காக ஒரு ஒரு சதி திட்டம் ஏற்பட்டது. அது ஒரு நல்வாய்ப்பாக அது அந்த சதி திட்டம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நாம பட வேண்டிய கவலைகள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி உலகத்திலேயே ஒரு உயர்ந்த உயர்ந்த நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட இந்த இடி அமலாக்கத்துறை இது போன்ற இழிவான மலிவான வேலைகள் எல்லாம் ஈடுபடுத்தப்படுகிறார்கள்.
ம்.
பிஜேபியோட ஏவலாளிகளாக நிலங்களை அபகரித்து தரக்கூடிய ஒரு கட்டா பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்துக்காரர்களாக இடியை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அப்ப இப்பவே நமக்கு தெரிஞ்சே இந்த செய்தி வந்திருக்குதுன்னா, நமக்கு தெரியாம இன்னும் எவ்வளவு விஷயங்கள் வெளியே நடந்திருக்கும், எவ்வளவு நிலங்கள் இங்க அபகரிக்கப்பட்டிருக்கும்.
ம்.
அப்ப இதெல்லாம் எப்படி இந்த இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது? பிரதமரோட தமிழக வருகையா இருக்கட்டும், அவர் தமிழர்களோட உடன் இருப்பதாக இருக்கட்டும், அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி பகுதிக்கு வெள்ள சேதங்களை பார்வையிடாமல் போனதாக இருக்கட்டும், அல்லது வந்து இங்க வந்து உதயநிதி ஒரு அழைப்புதல் கொடுக்க போனோடனே அதை அரசியலாக இவர்கள் விமர்சனம் செய்வதாக இருக்கட்டும், இந்த இடி பிரச்சனையா இருக்கட்டும், இதையெல்லாம் மக்களிடம் பிரச்சாரமாக, மக்கள் போராட்டமாக மத்திய அரசுக்கு எதிராக நீங்க கட்டி அமைக்கவில்லை என்றால் இந்த போக்கு நீடிக்க தான் செய்யும்.
ம்.
அப்ப யார் மக்களிடம் சென்று இது போன்ற விஷயங்களை மக்களிடம் அம்பலப்படுத்துவது? இயக்கங்கள் அம்பலப்படுத்தணும்.
ம்.
ஆனா இயக்கங்கள் பேசாம இருக்கிறாங்க. ஏன் பேசாம இருக்கிறாங்க? நீ பொறுக்கி திங்கிறதுக்கு நான் ஏன்டா வந்து ரோட்ல நின்று கத்தணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு சோர்வு நிலைக்கு வந்துட்டாங்க. இதை திமுக பரிசீலிக்கணும். திமுக இது போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும்னா அது மக்கள் பிரச்சனையாக மாற்றணும்.
ம்.
மக்களிடம் உங்களுக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். மக்களை அரசியல் படுத்தாமல் நீங்கள் மத்திய அரசை தமிழக அரசால் எதிர்கொள்ளவே முடியாது. அப்ப யாரால மக்களை அரசியல் படுத்த முடியும்? திமுகவால முடியுமா? முடியாது. இயக்கங்களால தான் முடியும். இயக்கங்களை எல்லாம் இயக்கங்களின் கால்களை உடைத்து விட்டு இவர்கள் மட்டும் வந்து வாழ்வீசி கொண்டிருப்பதில் எந்த பயனும் இல்லை. எந்த ஒரு இயக்கம் பலத்தோடு இருக்குதோ அப்பதான் ஆட்சியாளர் நிம்மதியா ஆட்சி செய்ய முடியும். இயக்கம் பலகீனப்பட்டால் இன்னைக்கு திமுக எவ்வளவு நெருக்கடிகளை சந்திக்குதோ அந்த நெருக்கடி நியாயமானதுதான். இன்னும் மேலும் நெருக்கடிக்கு திமுக உள்ளாகும்.
சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் இருக்குல்ல தோழர், அங்க அந்த சான்சலர் அவர் அந்த இடத்துல கூட மிகப்பெரிய அளவுல மோசடி நடந்திருக்கு, அதுல ஆதாரங்கள் இருக்கு, அண்ணாமலை சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, ஆளுநர் சம்பந்தப்பட்டிருக்கிறாருன்ற செய்திகள்லாம் வெளியில வருது. அதே இப்போ திமுகல பொன்முடியோ இல்ல அமைச்சர் செந்தில் பாலாஜி அவங்களோ ஒரு சின்ன, அவங்க தவறே பண்ணல, அவங்க மேல அக்யூசேஷன் தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா அதை வந்து மிகப்பெரிய அளவுல அவங்க கேரக்டர் அசாசினேட் பண்ற அளவுக்கு பிஜேபி வந்து ஒரு பில்டப் கொடுக்குது. ஆனா இங்க பிஜேபி சைட்ல இப்ப இந்த சேலம் விவசாயியா இருக்கட்டும், பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் இந்த விவகாரமா இருக்கட்டும், இதுல அப்பட்டமா தப்பு நடந்திருக்கிறது தெரியுது, விதிமீறல் இருக்கு. ஆனா இதை வந்து மக்கள் மத்தியில பிஜேபி இவ்வளவு தூரம் ஃப்ராட் பண்றாங்க அப்படிங்கிறத ஏன் எடுத்துட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு
அதை தான் அதை தான் நான் இப்ப இவ்வளவு நேரம் சொன்னது. அதுதான் திமுக செய்யாது, திமுகவால் செய்ய முடியாது. அவர்கள் ஒரு கட்சி நடத்துறாங்க, அந்த கட்சி ஆட்சி அமைச்சிருக்கிறது. அஞ்சு அந்த கட்சியை வீழ்த்துவதுதான் பிஜேபியோட வேலை, அந்த கட்சியை சிதைப்பதுதான் பிஜேபியோட வேலை. அப்ப திமுக தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமானால் எதிரியை அம்பலப்படுத்த வேண்டும். எதிரியை அம்பலப்படுத்த வேண்டுமானால் அது திமுகவால் செய்ய முடியாது. யாரால் செய்ய முடியும்? மக்களால் தான் செய்ய முடியும்.
கேட்க
அப்ப மக்களை யாரு அரசியல் படுத்துவா படுத்த முடியும்? இயக்கங்களால் தான் மக்களை அரசியல் படுத்த முடியும். இந்த யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இதை தான் நான் முன்னாடி சொன்னேன். நான் மக்களை நீங்கள் அரசியல் படுத்தாமல் எது சாத்தியம் இல்லை. மக்களை அரசியல் படுத்தக்கூடியவர்கள் சோர்ந்து போயிருக்கிறார்கள், முடங்கி போயிருக்கிறார்கள். அதற்கு காரணம் யாரு? திமுக தானே. அப்ப அவர்களை அரசியல் படுத்தாமல், அவர்களை அமைப்பு படுத்தாமல், மக்களிடம் ஒரு விழிப்புணர்ச்சி இல்லாமல் நீங்க எப்படி மத்திய அரசை எதிர்கொள்ளுவீங்க? அண்ணாமலை வந்தா ரோட்டுக்கு வந்தா ஒரு பத்து பேர் கை கொட்டி சிரிக்கணும். சின்ன பசங்க, ஒரு பத்து பதினஞ்சு வயசு பசங்க, ஒரு ஆறு ஏழு வயசு பசங்க. நிர்மலா சீதாராமன் ரோட்டுக்கு வந்தா கை கொட்டி சிரிக்கணும் சின்ன பசங்க.
அதுக்கு என்ன வேணும்? அவனுக்கு அந்த விழிப்புணர்வு வேணும். அந்த விழிப்புணர்வை யார் கொடுக்க முடியும்? மூவ்மெண்ட் தான் கொடுக்க முடியும்.
இயக்கங்கள்.
பொலிட்டிக்கல் பார்ட்டி அதை கொடுக்க முடியாது. ஏன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டியோட வேலை அது இல்லை. அது அதோட நோக்கம் ஆட்சி அமைப்பது மட்டும்தான். அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியோட கையை திருகி வேலையை வா வாங்க வேண்டியது யாரு? இயக்கங்கள் தானே.
மக்கள்.
அப்ப இயக்கங்கள் பலகீனப்பட்டிருக்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? அதனால இதெல்லாம் நீங்க வந்து மாற்ற யோசிக்கணும். மக்களை அரசியல் படுத்தி, மக்கள் தான் இந்த சமூகத்தின் கதாநாயகர்கள். மக்களை நீங்கள் அரசியல் படுத்தி அவர்களை வந்து விழிப்புணர்வு செய்ய வைத்து அவர்கள் மூலியமாகத்தான் நீங்க வந்து என்ன பண்ணணும், எதிரியை வீழ்த்த முடியும். திமுகன்ற ஒரு கட்சியாலேயோ ஆட்சியாலேயோ இதை செய்ய முடியாது, எதிரியை வீழ்த்த முடியாது.
நிச்சயமா தோழர். நிச்சயமா தோழர். தொடர்ந்து பேசுவோம் தோழர். உங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி தோழர், மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி நன்றி.